நாதேன முனிநாதேன பவேயம் நாதவானஹம் யஸ்ய நைகமிகம் தத்துவம் ஹஸ்தாமலகதாம் கதம். சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் நாதமுனிகளுடைய பிரபாவத்தை போற்றும் பொழுது கூறுகிறார், இந்த நாதமுனிகளால் அன்றோ நான் நாதன் உடையவனாக திகழ்கிறேன் என்று. நாதன் என்றால் தலைவர் என்பதாக பொருள் என்றோ. எனக்கு தலைவர் யார் தெரியுமா? திருவாய்மொழி என்னும் திவ்ய பிரபந்தத்தை மட்டுமில்லாமல் 4000 திவ்ய பிரபந்தத்தையும் நம்மாழ்வார் மூலமாக பெற்றுத்தந்த பெரும் வள்ளலாயிற்றே அந்த மகாத்மா. அந்த மகாத்மாவை நான் இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆச்சாரியராக பெற்றதினால் அன்றோ எனக்கும் ஒரு பெருமை உண்டாகி உள்ளது. அது தவிர நைகமிகம் தத்துவம் என்றால் வேதத்தின் சுவை, வேதத்தின் பயன். அந்த வேதத்தின் பயனை உள்ளங்கை நெல்லிக்கனி போல அறிவதற்கு நாதமுனிகள் என்னும் மகாச்சாரியருடைய பரமானுகிரகம்தான் காரணமாய் அமைந்திருக்கிறது என்று போற்றுகின்றார். என்னே நாதமுனிகளுடைய பெருமை! நாதமுனிகள் அவதரித்த இந்த திருத்தலத்தின் பிரபாவத்தையும் உயர்ந்ததான வீரநாராயணம் என்னப்படக்கூடிய இந்த ஏரியினுடைய புண்ணிய தீர்த்தத்தின் பிரபாவத்தையும் நாம் இதுவரையிலும் பார்த்தோம் அல்லவா? இனி நாதமுனிகளுடைய சரித்திரத்தை தொடரலாம். தன் தந்தையாருடைய பரமபத பிராப்திக்கு பிறகு அரவிந்த பாவை எனப்படக்கூடிய உயர்ந்த இல்லாளுடன் சேர்ந்தவராய் ஸ்ரீமன் நாதமுனிகள் இல்லற தர்மங்களை வழுவாமல் அனுஷ்டித்து வந்தார். ஏனென்றால் இல்லறம் என்பது மிக புண்ணியமானது, புனிதமானது. பலருக்கும் இல்லறத்தின் பெருமை புரிவது இல்லை. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்ல வாழ்க்கையை நல்ல விதமாக உபயோகித்துக் கொள்ள வேண்டும் என்னும் அந்த ஒரு பக்குவத்தை பலர் பெற்றிருக்கவில்லை. ஆகையால் தான் எத்தனையோ குடும்பங்களில் கலகங்கள் உண்டாகி இருக்கின்றன. எத்தனையோ குடும்பங்களில் கணவன் மனைவிக்குள்ளாக அபிப்பிராய பேதங்கள் உண்டாகி உள்ளது. ஆராய்ந்து பார்த்தால் எம்பெருமானுடைய அனுகிரகம் இந்த இல்லற தர்மத்தை நாம் நடத்துவதற்கு எத்தகைய வழிகளில் உபயோகப்படுகிறது என்பதை உணரலாம்.
நாதமுனிகள் ஒரு சமயம் உத்தமமான திவ்யதேசங்களை எல்லாம் சென்று தான் சேவித்து வர வேண்டும் என்னும் ஆவல் கொண்டார். பெரியோர்களுக்கு இதுதானே பொழுதுபோக்கு. வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது என்று அவர்கள் எப்படி காலத்தை கழிப்பார்கள்? வீணான காரியங்களில் காலத்தை கழிப்பார்களா? இல்லையே. அவர்களுடைய காலம் நல்ல பகவத் விஷயத்தை அனுபவிப்பதிலும் ஆங்காங்கு திவ்யதேசங்கள் தோறும் சஞ்சரித்து அப்பெருமான்களுடைய வைபவங்களை அனுபவிப்பதிலும் இதிகாச, புராண, வேதம் முதலான உயர்ந்த சாஸ்திரங்களில் பொதிந்துள்ளதான நுட்பங்களை எல்லாம் தங்களுக்கு தகுந்த பெரியோர்களிடத்தில் விசாரித்துக் கொண்டிருப்பதிலும் தான் நற்போது போக்கு என்பதாக நல்ல காலத்தை கழிப்பார்கள். ஆகையால் ரங்கநாதன் என்னும் இந்த மகாச்சாரியர் தான் திவ்யதேசங்களுக்கு யாத்திரை சென்று அங்குள்ளதான பெருமான்களை எல்லாம் சேவித்து வர வேண்டும் என்னும் ஆவல் கொண்டார். அதற்காக முதலில் ஒருவரிடத்தில் அனுமதியை எதிர்பார்த்தார். யாரிடத்தில்? ஊருக்கு செல்ல வேண்டும் என்றால் இக்காலத்தில் நாம் 10 ஒரு மாதங்களுக்கு முன்பாகவே பிரயாணத்திற்குரியதான ஏற்பாடுகளை செய்கிறோம். தங்கும் இடவசதி, எந்தெந்த இடத்தில் எப்படி தங்குவது, நமக்கு தேவையான ஆகாரங்கள், நாம் உறங்குவதற்கு எல்லா விதத்திலும் பரமசுகமான பஞ்சனை உண்டா, பஞ்சமெத்தைகள் உண்டா, இதையெல்லாம் கேட்டுத்தானே திவ்யதேசங்களுக்கே செல்கிறோம். அதற்காக யாருடைய அனுமதியை எதிர்பார்த்தார்? நாதமுனிகள் இங்கு கோவில் கொண்டு சேவை சாதிக்கக்கூடிய பெருமானாம் மன்னாருடைய அனுமதியை எதிர்பார்த்தார். ஏனென்றால் மன்னார் அவருடைய நியமனம் பெற்றுத்தான் செல்ல வேண்டும், பெருமானுடைய நியமனம் தனக்கு தேவை என்று பெருமாளுடைய நியமனத்தை எதிர்நோக்கினார். மன்னாரும் போற உகந்து நாதமுனிகள் இப்பொழுது திவ்யதேசங்களுக்கு பெருமாளை சேவிக்கச் சென்றால் கூட இது ஒரு விஜய யாத்திரை என்பதை மன்னார் நன்கு உணர்ந்திருந்தார். ஆகையால் நீர் எல்லா திவ்யதேசத்திற்கும் சென்று பெருமான்களை மங்களாசாசனம் செய்துவிட்டு வர வேண்டியது என்று விடை கொடுத்தார். பின்னர் பெருமானிடத்தில் விடை பெற்றுக் கொண்டதான நாதமுனிகள் அங்கிருந்து வடதேசங்களுக்கெல்லாம் சென்றார். பதரி, நைமிஷாரண்யம், புஷ்கரக்ஷேத்திரம், அயோத்தி முதலான புண்ணியக்ஷேத்திரங்களுக்கெல்லாம் சென்றார். இறுதியில் உத்தம க்ஷேத்திர விசேஷமான கண்ணனுடைய காலடிப்பட்ட புண்ணிய பூமியான வடமதுரை, பிருந்தாவனம், கோகுலம், கோவர்தனம், திருவாய்ப்பாடி என்பதான அந்த க்ஷேத்திரத்தின் மகிமையில் மெய்மறந்து அதிலேயே சில காலம் தான் வசிப்பதற்கு ஆசை கொண்டார். புண்ணியக்ஷேத்திரங்களில் வசிப்பதுதானே பொழுதுபோக்கு என்று கீழே பார்த்தோம் அல்லவா?
அந்த திவ்யதேசத்தில் பல காலம் வசித்து வந்தார். ஆனால் இவரை பிரிந்து நெடுநாட்களாகிவிட்டதே என்று மன்னார் கவலை கொண்டாராம். பெருமாள் தன் பக்தனைத்தான் பிரிந்திருக்கிறோமே என்று கவலை கொண்டு நாதமுனிகளை நீர் உடனேயே மறுபடியும் நம்மை சேவிப்பதற்காக கிளம்பி வாரும் என்று நியமனம் அளித்தார். பெருமானிடம்தானே நியமனம் பெற்றுக்கொண்டு இவர் கிளம்பினார். அதே போன்று மறுபடியும் பெருமாளுடைய நியமனத்தை சிரசா வகித்து கொண்டு, அடடா பெருமாள் அழைக்கிறானே, நாம் அங்கு செல்லாமல் இருத்தல் தகாது என்று தன்னுடைய பிருந்தாவன யாத்திரையை முடித்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு வீரநாராயணபுரம் எனப்படக்கூடிய இந்த க்ஷேத்திரத்திற்கு திரும்பி வர ஆரம்பித்தார். வரும் வழியில் நேராக வந்து விடுவாரா? ஆங்காங்கு சில திவ்யதேசங்கள் உண்டல்லவா, அத்தனை திவ்யதேசங்களையும் சேவித்து பெருமான்களை மங்களாசாசனம் செய்து கொண்டு வீரநாராயணபுரத்திற்கு வந்து சேர்ந்தார். வீரநாராயணபுரத்திலேயே பல காலம் வசித்துக் கொண்டிருக்கிறார். இவர் திரும்பி வந்ததை கண்ட மன்னாரும் அகமகிழ்ந்தான். இப்படியாக சில காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அதன் பின்னர் ஒரு சமயம் நாதமுனிகள் இங்கிருந்து சற்று தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய திருக்குடந்தை எனப்படக்கூடிய சாரங்கபாணி பெருமாள், ஆராவமுத பெருமாள், அந்த பெருமானை சேவிக்க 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 ஆராவமுதம், போரும் போரும் சேவித்தது போரும் என்னும் ஒரு திருப்தி உண்டாகுமா? உண்டாகவே உண்டாகாதாம். தமிழில் இத்தகையதொரு அழகிய திருநாமம் அமைந்திருப்பதா யோசித்து பாருங்கள். ஆராவமுதம். ஒருவேளை சம்ஸ்கிருதத்தில் இந்த திருநாமத்தை சொன்னால் கூட அபர்யாப்தாமிருதம் என்று சொல்லப்படும். ஆனால் பைந்தமிழில் நாம் சொன்னோமேனால் ஆராவமுதம். அடடா, என்ன சுவை, என்ன சுவை! அந்த ஆராவமுத பெருமாளை சேவிக்கச் சென்றார். சேவித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது மேல்நாட்டிலிருந்து சில ஸ்ரீ வைஷ்ணவர்கள், மேல்நாடு என்றால் திருநாராயணபுரம், மேலக்கோட்டை திருநாராயணபுரத்திற்கு சம்பிரதாயத்தில் மேல்நாடு என்பது பெயர். அந்த மேல்நாடான திருநாராயணபுரத்திலிருந்து சில ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருக்குடந்தை க்ஷேத்திரத்திற்கு வந்து அமுதனை அவர்கள் சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சபையில் அருகிலேயே நாதமுனிகளும் இருக்கின்றார். பெருமாளை சேவிக்கும் பொழுது பல பாகவதோத்தமர்கள் ஒன்றாகச் சேர்ந்து குழாங்களாக கூடித்தானே சேவிப்பது வழக்கம். அதுபோன்று நாதமுனிகள் பெருமாளை சேவித்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் பாசுரம் பாட ஆரம்பித்தார்கள். ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பாலன்பாயே, ஆரம்பித்த பொழுதே நாதமுனிகளுக்கு மேனி சிலிர்த்ததாம். அபர்யாப்தாமிருதா அபர்யாப்தாமிருதா என்று தான் பெருமானை சேவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலவிசேஷத்தில் மேல்நாட்டிலிருந்து வந்த இந்த ஸ்ரீவைஷ்ணவர்கள் ஆராவமுதே அடியேனுடலம் நின்பாலன்பாயே ஆரம்பித்தார்கள் பாசுரத்தை. அந்த பாசுரம் சொல்ல சொல்ல உள்ளம் உடல் என்று எல்லாம் அப்படியே கரைந்து விடுமாம். அப்படியே உள்ளம் உடல் அனைத்தும் கரைந்து விடுமாம். அப்படி கரையும்படியாக அப்பெருமானை சேவிக்க வேண்டும். ஒரு முறை சென்று சேவித்துத்தான் பாருங்களேன். அந்த பெருத்த திருமேனியின் பிரபாவத்தை தான் நீங்கள் ஒருமுறை சேவித்துத்தான் பாருங்களேன். ஆழ்வார் பாசுரத்தினுடைய உள்ளக்கருத்து நமக்கு புலனாகும். அது தவிர எப்படித்தான் நாதமுனிகள் இதனை அனுபவித்திருந்தார் என்பதும் நமக்கு புலனாகும். இந்த சரித்திரத்தில் மற்றொரு விதமாகவும் பெரியோர்கள் கூறுவது உண்டு. அதாவது காட்டுமன்னார் கோவில் எனப்படக்கூடிய இந்த திவ்ய திருத்தலத்திலேயே பெருமாளை சேவித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது மேல்நாட்டிலிருந்து இங்கே பெருமாளை சேவிக்க வந்த சில ஸ்ரீவைஷ்ணவர்கள் ஆராவமுதே அடியேனுடலம் என்னும் பாசுரத்தை பாடினார்கள் என்பதாகவும் சொல்வது உண்டு. எப்படி இருந்தால் என்ன, பாசுரம் ஆராவமுதே என்னும் பாசுரம். இந்த பாசுரத்தின் அனுபவத்தில் நமக்கு ஆற்றுதலே கிடையாது. ஆஹா போரும் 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 என்னும் திருப்தி என்பது ஏற்படவே ஏற்படாது. ஆழ்வாருடைய பாசுரத்தை பாட ஆரம்பித்தார்கள். நாதமுனிகள் பூரணமாக அந்த பாசுரத்தை மெய்மறந்து கேட்டுக்கொண்டு வருகிறார். அதனுடைய அர்த்தானுசந்தானத்தில் உள்ளத்தை பறிகொடுத்தார். எல்லாம் சேவித்துக் கொண்டிருக்கும் பொழுது நாதமுனிகள் திடுக்கிடும்படியான ஒரு சம்பவம் ஏற்பட்டது. அப்படி என்ன? அவர் மேனி சிலிர்த்தது. அது என்னவாக இருந்திருக்கும்? ஆழ்வாருடைய இந்த பாசுரத்தை நாதமுனிகள் முழுவதும் உணர்ந்தாரா? அல்லது அவர் ஆச்சரியப்படும் வகையில் அங்கு நடந்த நிகழ்ச்சிதான் என்ன? நாம் ராமானுஜன் கருணை ஏரியில் தொடர்ந்து பயணித்தால் இதற்கான விடைகள் நமக்கு கிடைக்கும். இது முழுவதும் ராமானுஜனுடைய கருணைதானே. அந்த கருணை வெள்ளமிட்டு வழிந்தோட நமக்கு ஏன் கலக்கம்?